நான் உங்கள் மோஸ்டஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட்டன் சென்னையில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாத பழனில் கடகராசி கடக ராசி பார்த்தீங்கன்னா காலபுரிஷை தத்துவத்துக்கு நான்காவது ராசி இல்லை அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரன் ஏன்னா சந்திரன் எப்படி பார்த்தீங்கன்னா வேகமாக இருக்கிற கிரகங்களே பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் அதிவேகமாக சுற்றிக்கிட்டே இருக்கும் ஸோ அப்போ என்ன பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க எப்போதும் என்னென்னாக்கா ஒரு நிலையாக ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க நிலையா மீன்ஸ் எப்படின்னா அவங்களுக்கு வந்து இயக்கம் எப்போதும் ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது எப்போதும் விட்டு இடம் மூவ் ஆகுறது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கார் அதிகமாக இருப்பான் அதிகமாக பயணம் செய்வதை வந்து விரும்பக்கூடிய ராசி தான் பார்த்தீங்கன்னா கடகராசி எந்த ஒரு விஷயத்தையும் பயணம் பண்ணி செய்கிறது இன்னொன்னு என்னென்னாக்கா கடகராசிக்காரங்கள பார்த்தீங்கன்னா இந்த நண்பர்களே வந்து பகைவராகக்கூடிய ராசி தான் கடகராசி ஸோ இப்படி அமைப்புள்ள இந்த கடகராசிக்கு இந்த ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சிகள் முயற்சிகளால் வெற்றி இருக்கானே இருக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த இடம் சார்ந்த விஷயம் ஏதாவது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தை இவங்க முயற்சி பண்ணியிருக்கும் போது அந்த விஷயங்கள் எல்லாம் முழுமையடைகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு அதே போல் என்னென்னாக்கா விரயங்கள் என்பது இந்த மாதத்தில் இருக்கு ஸோ விரயத்தை பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாது ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்த முயற்சியாலேயே விரயம் ஏற்படும் இப்போ நம்ம என்னென்னாக்கா ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அது இருபது ரூபாவில் போய் முடியும் எதிர்பார்த்த அந்த பட்ஜெட்டை காட்டிலும் கொஞ்சம் அதிகமான நிகழ்வுகளை தான் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதே போல் என்னென்னாக்கா பார்த்திங்கன்னா பயணங்கள் பயணங்கள் என்னென்னாக்கா நீண்ட நாள் நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூர பயணங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதே போல நோயோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக அந்த குதிகால் வழி வந்து ஏற்படும் குதிகால் வழி ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது மேலும் என்னென்னாக்கா இந்த இடம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு லாபகரமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் இடத்தினால வருமானம் என்பது இருக்கும் இந்த குறிப்பா ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி ஏதாவது துறையில் இருந்து கடகராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த காலத்தில் அதன் மூலியமா ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு மேலும் பார்த்திங்கன்னா பணம் வந்து இவங்க கிட்ட இருக்கிறது வந்து ஆன்மீக திருப்பணிகளும் இந்த வார்டு செய்வீங்க ஆன்மீக திருப்பணிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செய்வோம் மேலும் என்ன பணம் முதலீடுகளே செய்வாங்க ஒரு விஷயத்துல பணம் இருக்கக்கூடிய காசை முதலீடுகள் முதலீடுகள் இடம் இடம் வாங்கறது இல்லைனாக்கா ஷேர்ல போடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் குறிப்பாக நம்ம ராசிக்காரங்க என்ன சொல்கிறோன்னா சந்திரன் வந்து கும்ப ராசியில் இருக்கும் போதும் தனுசு ராசியில் இருக்கும் போதும் எந்த வேலையும் செய்யாதீங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அந்த முழுமை பெறாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் குறிப்பா நம்ம சொல்லணும்னா என்னன்னா குறிப்பாக குறிப்பா நட்சத்திர ரீதியாக சொல்லலாம் அதாவது விச அஹ் நான்காவது பாதம் புனர்பூசம் நல்லா புரிஞ்சிக்கினா நான்காவது பாதம் ஏன்னா புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு வந்து மிதுன ராசியில் இருக்கும் நான்காவது பாதம் என்பது கடக ராசியில் இருக்கும் இந்த நட்சத்திரக்காரர்கள் என்னென்னக்கா குறிப்பா அந்த விருச்சக ராசியில் சந்திரன் இருக்கும் போது எந்த விஷயத்தையும் இந்த செய்யாமல் இருப்பது நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அதே போல் என்னன்னாக்கா மகரத்துல சந்திரன் இருக்கும்போது மகர ராசியில் சந்திரன் இருக்கும்போது போது விருச்சக ராசி புனர்பூசம் நான்காம் பாதம் இருக்கவங்க எந்த விஷயங்களையும் செய்யாமல் ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சரியில்லா பிரச்சனை வரும்னா இந்த காலகட்டத்தில் தரோம் மீதி காலகட்டத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரக்காரன் பூச நட்சத்திரக்காரங்களும் இந்த காலம் என்னென்னாக்கா பெருசாக முதலீடு பண்ணலாம் அப்படி இப்படிலாம் ஒரு எண்ணம் வரும் இருக்கிற காசை பத்திரமாக பிடிச்சி வச்சுக்கோங்க அதான் உங்களுக்கான பரிகாரம் ஏன்னா இந்த மாதம் இந்த மாதம் இல்லை உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து எட்டில் இருக்கிறதுனால அதாவது உங்கள் நண்பர்கள் நீங்கள் சுற்றுச்சூழல்னாலாம் பார்த்தீங்கன்னா

பலனாக இருக்குது ஏன்னா முயற்சிகள் வெற்றி இடம் விரயங்கள் என்பது இருக்குது குறிப்பாக இவங்களும் பார்த்திங்கன்னா கும்பராசியில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவோம் அந்த காலகட்டத்தில் நீங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்குவீங்க ஸோ அந்த காலகட்டத்தை நீங்க தவிர்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுன்னா இந்த கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இப்போது ஒரு நல்ல ஒரு சுமூக சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும் ஸோ இந்த சூழலை மேலும் அதிகரிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா யாருக்காவது இந்த ஊனமுற்றவருக்கு அந்த முதியோர் இல்லங்களுக்கு ஸோ அவங்களுக்கு ஏன்ற சிறு சிறு உதவிகளை செய்யுங்க காமதேனும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க இல்லைன்னா பசுமாட்டுக்கு இந்த அகத்திக்கீரை கொடுப்பது வந்து ஏற்புடையது உங்களுக்கு ஸோ மேலும் என்னென்னாக்கா உங்களோட வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் முருகர் முருகர் வழிபாடு வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஸோ முருகர் வழிபாடு முருகரும் விநாயகரும் சேர்ந்த ஒரு ஒரு படத்தை வாங்கி வச்சிங்க இல்லை அது கோயிலுக்கு போனீங்கன்னா முருகரையும் விநாயகரும் ரெண்டு பேரையும் கலந்து கும்பிடணும் ஒருத்தரை மட்டும் கும்பிட்டா வேலைக்காக ஸோ அப்போ இரண்டு பேரையும் சேர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய வருமானம் பெருகிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குது ஸோ அதனால இந்த காலகட்டத்தை இந்த நிகழ்வு வழியாக உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க மீண்டும் அடுத்து சிம்ம ராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்